omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்புக்கு கட்டுப்பட வேண்டும். உளம் தெளிவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் அமைதியாக இருக்கும். சென்ற காலம் பொன்னான காலம், வரும் காலம் பொய்யான காலம். உண்மையான காலத்தை எதிர்பார்க்க முடியாது. மனநிலை சரியாக இருந்தால்தான் வானிலை கூட சரியாக இருக்கும். இன்று மனநிலை சரியில்லை, வானிலையும் சரியில்லை. மனிதனின் உள்ளம் நல்ல உள்ளமாக இருக்க வேண்டும். இன்று அது கள்ள உள்ளமாக மாறிவிட்டது. இன்று எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்று தெரியவில்லை. நல்ல உள்ளம் இருக்கும் போது நோய் நொடிகள் இல்லை. பஞ்சபூதத்தை இயற்கை தெய்வம் என்று சொல்வது உண்டு. அதை போற்றி வணங்க வேண்டும். உடல் சூடானால் நோய் உண்டாகும். அதேபோல் குளிர்ச்சி அதிகமானாலும் நோய் உண்டாகும். சீரான இயற்கை உணவுகளைச் சாப்பிட்டால் நோய் வராது. அந்த காலத்தில் நன்றாக உழைத்தனர். சிறுதானிய கஞ்சி போன்றவற்றை உட்கொண்டு ஆரோக்கியமாக இருந்தனர். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எழுதி எதிர்காலத்தில் மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று வழிவகுத்து வைத்தார்கள். இன்று அதே ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கிண்டல் செய்கிறான். ஆசை இருக்க வேண்டும். அது தருமம் செய்வதற்கும் நல்லன செய்வதற்கும் இருக்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம். குரு இல்லாமல் ஆலயம் இல்லை. அன்பு பண்பு பாசம் இருக்க வேண்டும். உழைத்து வாழ வேண்டும். நல்ல உள்ளம் வேண்டும். இயற்கையை போற்றி வணங்க வேண்டும். தர்மம் செய்ய வேண்டும். தாய் தந்தையரை மதிக்க வேண்டும். தொப்புள் கொடி உறவோடு ஈன்றெடுத்த தாயை என்றும் மறக்கக்கூடாது. இப்படி வாழ்ந்தால் வெற்றியே பெறுவார்கள். omsakthi.